சகோதர சகோதரிகளே, மோடியின் உத்தரவாதம் முழு நாட்டிற்கும் முன் எப்போதும் இல்லாத நம்பிக்கையை 10 ஆண்டு கால வலுவான சாதனையை அடிப்படையாக கொண்டது. மேலும் நமது பாலாஷோர் ஒரு ஏவுகணை நகரம். 10 வருடத்தில் இந்தியாவின் மிசைல் பவர் பல மடங்கு அதிகரித்துள்ளது. இன்று நாம் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்றோம். நம்முடைய சந்திரயான் எங்கே சென்றடைந்துள்ளது என்றால் யாராலும் தொட முடியாத இலக்கை அடைந்துவிட்டது. நாங்கள் G20யின் உலகளாவிய உச்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தினோம். நாங்கள் கொரோனா போன்ற கடந்த 100 ஆண்டுகளில் நடந்திராத மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொண்டோம். பேரிடர் இருந்த போதிலும் இந்தியா இந்த உலகத்திலேயே மிக வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக மாறியுள்ளது. சகோதர சகோதரிகளே, 10 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், இந்த மோசடிகளை தடுப்பது என்பது சாத்தியமில்லை என்று. 10 ஆண்டுகளில் ஊழல் என்பதே இல்லாத ஒரு ஆட்சியை இந்த மோடி வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பயங்கரவாதம் என்பதை கட்டுப்படுத்த முடியாத ஒன்று போல் தோன்றியது. நம்முடைய நாட்டின் மிகப்பெரிய நகரங்கள் குண்டு வெடிப்புகளிலிருந்து விடுபட்டதை நாங்கள் காட்டியுள்ளோம். அமைதி உருவாகிவிடும் என்று, நம்முடைய ஜம்மு காஷ்மீரில் அமைதி நிலவும் என்று நாங்கள் 370 என்னும் சுவற்றை உடைத்து எறிந்தோம். இன்று அங்கு ஜனநாயகமானது அங்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. வாக்குப்பதிவில் சாதனை நடைபெற்று வருகின்றது.
கோடிக்கணக்கான ராம பக்தர்கள் ராம்காஜில் ஒன்றிணைந்தனர். கரசேவகர்கள் அயோத்தியாவில் கோவில் கட்டும் நம்பிக்கையை கைவிட்டு விட்டனர். இன்றோடு 500 வருட காத்திருப்பு என்பது முடிந்துவிட்டது. நம்முடைய ராம்லல்லா கூடாரத்தை விட்டு வெளியே வந்துவிட்டார். வெளியே வந்து மிகப்பெரிய கோவிலில் குடியேறினார். சொல்லுங்கள் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இந்த பகவான் ராமர் கோவில் கட்டப்பட்டதில் உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியா இல்லையா? 500 வருட காலமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் தருவார்களா இல்லையா? தோழர்களே, நேர பற்றாக்குறையின் காரணமாக நான் இதுவரை உங்களிடம் கூறியது எல்லாம் அவையெல்லாம் ட்ரெய்லர் மட்டுமே, ட்ரெய்லர். வரப்போகின்ற 5 ஆண்டுகளில் வளர்ச்சி மற்றும் நம்பிக்கை நம்முடைய புதிய வேகத்தை இந்த நாடு பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு செக்டரிலும் தன்னம்பிக்கையோடு நமது இந்தியா எழப்போகின்றது. உலகம் அதை பார்க்கப் போகின்றது.